அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஆனால் யாருக்கும் தெரியாது. என்ன காரணம் தெரியாதுன்னா வந்து ஜோதிடத்தில் வந்து வந்து எத்தனையோ ரகசியங்கள் இருக்குது. எத்தனை ரகசியங்களை ஜோதிடர் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, முடியாது. அப்போ யார் யாருக்கு கிடைக்க வேண்டியது இருக்கிறதோ அந்த விதி இருந்தால் கிடைக்கும். இப்போ நம்மளுடைய ராசி லக்கணங்களுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்போம். அப்போ மேசம், இந்த 12 மேசத்துலேருந்து மீனத்து வரைக்கும் இருக்கிற இந்த 12 லக்கணங்கள் ராசிகள். இதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. ரகசியம் இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு மனிதன் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருந்தான் என்று சொன்னான், அவனுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறக்கக்கூடாது. உண்மையாக பிறக்கக்கூடாது. பிறந்தால் வந்து வச்சு செஞ்சிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தையால் காலத்திற்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து இனிப்பான விஷமாக இருக்கும், அல்ல விஷமான இனிப்பாக இருக்கும். இந்த ரெண்டில் ஒன்று. அதை காலம்போற வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம பராமரிப்பிலேயே வைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். அது ரொம்ப வந்து எல்லா காலத்துலேயும் வந்து குழந்தைகளை வந்து நம்ம வந்து தகப்பன் தாய் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது எத்தனை ஆண்டு காலம். அதற்கு பிறகு நமக்கு வந்து வயதானவர்களுக்கு வந்து அரவணைப்பு தேவைப்பட்டுரும். அப்போ எல்லா காலத்திலுமே நமக்கு இந்த குழந்தைகள் செமையாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் லக்கணத்துக்கு, உங்கள் லக்கணம் இப்போ ரிஷப லக்கணம்னு வைங்களேன். இந்த ரிஷப லக்கணத்துக்கு வந்து என்ன சொன்னேன்னா, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் யாராவது ஃப்ரெண்டு வந்துட்டான்னா அவன் உங்களை வந்து என்ன சொன்னால் முதுகில் உப்பு குட்டி ஏறி செமக்க வச்சிருவான். செமக்க வச்சிருவான். செமந்துக்கிட்டே இருக்கணும். அது ஏதோ ஒன்றில் வந்து நம்மகிட்ட வந்து லாக் ஆகிக்கிடும். ஏதோ ஒன்று நம்மகிட்ட வந்து லாக் ஆகிக்கிடும். அது வெளியே போகாது. காலம் பூரா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போராட்டம் இனிப்பு, அதான் இனிப்பு, அது விஷம். இப்படி அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயும் மாட்டிக்கிடக்கூடாது, உள்ளுக்குள்ளேயும் மாட்டிக்கிடக்கூடாதுன்னா இதுதான் கர்மா.
அவர்கள் உங்களை விடமாட்டார்கள். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, பிரச்சனை என்பது என்ன சொன்னான்னா, பிரச்சனை என்பது வேணும்னு அவங்க வந்து உங்களை போய் வந்து டிஸ்டர்ப் பண்ண போவது கிடையாது, அது ஒரு உடைமையாகவோ அது நம்மளுடைய சொந்த இரத்த பந்தமாக இருந்தால் அதற்கு வருகின்ற ஒரு கஷ்டத்தை நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? இதுதான் இந்த கனெக்டிவிட்டி. அப்போ எல்லாரும் இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்பேன். அதே மிதுன லக்கணத்தில் போய் பிறந்துட்டால் புதனுடைய நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறக்கக்கூடாது. கடக லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா சந்திரனுடைய லக்கணத்தில் வந்து குழந்தைகள் பிறக்கக்கூடாது. சிம்ம லக்கணத்தில் போய் நீங்கள் பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறக்கக்கூடாது. கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தால் புதனுடைய நட்சத்திரம். துலா லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா குருவுடைய நட்சத்திரம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தாச்சு, மகரம் கும்ப லக்கணங்களில் போய் பிறந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பிறந்தா என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அவங்கள சுமக்க போகிறீங்க அப்படிங்கிற உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இது என்னடா இப்படி ஒரு விதி இருக்குதானே, இது 100% விதி. இந்த விதியை வந்து என்ன சொன்னான்னா நிறையா நம்ம பார்த்து அதை அனுபவித்த பிறகுதான் நம்ம இதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்ட்டு. சொல்லும்போது எல்லா மனிதனுக்கும் வந்து ஒரு தீர்வு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். தீர்வு சொல்லாமல் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போய் விதி இந்த மாதிரி சொல்லுது, இல்லை விதி இந்த மாதிரி சொன்னால் ஏன் ஏன் சொல்கிற, அப்போ நாங்களாலும் தெரியாமல் பேசாமல் இருந்திருப்போம்ல, அதற்கு ஏதாவது விதிவிலக்கு சொல்லு அப்படிங்கிறது தான் எல்லா மனிதனுமே ஜோதிடம் பார்க்க வருகின்ற அத்தனை மனிதனுமே கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுக்கு அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு வழி சொல்லுங்கள், நிவர்த்தி பண்ணுவதற்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கோடீஸ்வரனாக இருந்தாலும் வந்து கடைசியில் அவன் கேட்டுன்ற கேள்வி, இதற்கு தீர்வு சொல்லுங்கள் அப்படிங்கிறான். அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய லக்கண ராசிகளில் உங்களுடைய லக்கண ராசிகளுக்குண்டான நட்சத்திரங்களில் குழந்தைகள் பிறக்கக்கூடாது. பிறந்து விட்டது என்று சொன்னால் என்ன செய்வது? வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக பெரிய போராட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ இப்படியெல்லாம் இருக்குதான்னா நீங்கள் இன்னையிலேருந்து உங்கள் வீட்டில் அப்படி ஒரு துலாலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு உண்டு.
அது எந்த ரூபத்தில் பாதிப்பு உண்டு அப்படிங்கிறது நடைமுறை வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா, அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். அதை சரி பண்ணி கொண்டு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கலாம். கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வந்திருக்கலாம், அதை தூக்கி சுமக்க வேண்டியது இருக்கலாம். அல்ல குழந்தை பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறது, இத்தனை விஷயங்களும் அங்கே வந்து வந்துடும். அப்போ எல்லா மனிதருக்குமே எல்லாத்துலேயும் வந்து ஜோதிடம் வந்து இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் என்ன தீர்வு சொல்லியிருக்கிறான், என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இப்படி குழந்தைகள் பிறந்துருச்சு. இப்போ ஒரு மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டார். செவ்வாயுடைய நட்சத்திரங்களாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தில் போய் குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா, குழந்தையுடைய சந்திராஷ்டமன நாளில், குழந்தையுடைய நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டம நாள் வரும் இல்லையா, அன்னைக்கு தாய் அல்லது தகப்பன் விரதம் இருக்கணும். தீர்வு தான். எங்கே கொண்டு வச்சுருக்கான், வயிற்றுல கொண்டு வாங்கி குத்திட்டான், அதில் பட்னி கடை. அப்போ தான் அந்த பிள்ளையால் பிரச்சனை வராது. இல்லைன்னா உனக்கு பிரச்சனை தான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதில் யார் இருக்கிறது அப்படி யாருக்கு வலு இருக்குன்னு பார்த்துடுங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய சந்திராஷ்டமன நாளில், உங்களுடைய குழந்தைகளுடைய சந்திராஷ்டமன நாளில் நீங்கள் விரதம் இருந்துடணும். இருந்து காலையில் சாப்பிடக்கூடாது, மத்தியானம் சாப்பிடக்கூடாது. 4 மணிக்கு மேலே வந்து என்ன சொல்கிறாருன்னா, நவகிரகத்தில் உங்கள் குழந்தையுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் இருக்கும் இல்லையா, அதுக்கு போய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சின்ன பூ மாலை வாங்கி போட்டு உங்கள் குழந்தை பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்து சாப்பிடுங்க. இதுதான் உங்களுக்கு தீர்வு. இல்லை பரிகாரம் பண்ணிடலாமா, அதை பண்ணிடலாமா, இதை பண்ணிடலாமான்னு அதுக்கெல்லாம் வந்து என்ன அதெல்லாம் கிடையாது. அவன் சொல்லிட்டான் கடைசியில் வந்து என்ன சொல்கிறான், உன்னுடைய உணர்வு என்று சொல்லக்கூடிய அந்த பசியை வந்து நீ பொறுத்து, இது யாருக்காக இருக்கிறேன், இந்த விரதத்தை என் பிள்ளைக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதில் இன்னொரு பிரச்சனை, பிள்ளைக்கு எல்லா மனிதனும் இருந்துடும், பொண்டாட்டி புருஷனுக்குள்ளே இப்படி அமைஞ்சிருச்சுன்னா என்ன செய்யறது? புருஷனுடைய லக்கணத்தில் பொண்டாட்டியுடைய நட்சத்திரம், இப்போ புருஷன் வந்து என்ன சொன்னால் கும்ப லக்கணம், மனைவி வந்து லக்கணம் வந்து மனைவியுடைய நட்சத்திரம் வந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதின்னா என்ன செய்வீங்க?
ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் பார்த்தா வந்து எல்லாம் பார்த்துட்ருக்க முடியும். இப்போ அந்த மாதிரி பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ தன்மைகளோ யாருக்குமே கிடையாது. அப்போ என்ன செய்யணும்? மனைவியோடைய லக்கணத்தில் வீட்டுக்காரருடைய நட்சத்திரம் வந்துருச்சுங்க. ஒரு மனைவி வந்து மிதுன லக்கணம். அப்போ ஆயில்யம் கேட்டை ரேவதியில் வந்து கணவர் வந்து விட்டார் அப்படின்னா என்ன செய்யறது? ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ மனைவியோடைய சந்திராஷ்டம நாளில் கணவர் விரதம் இருக்கணும். கணவருடைய இப்போ கணவர் வந்து பொண்டாட்டியுடைய லக்கணத்திற்கு கணவருடைய நட்சத்திரம் வந்துருச்சுன்னு வைங்க, கணவருடைய சந்திராஷ்டம நாளில் மனைவி விரதம் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நீங்கள் தப்பிப்பீங்க. இல்லைன்னா என்ன சொன்னான்னா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா ஒரு இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருக்கும். இதை 100% அப்பட்டமான உண்மை. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள். யாரும் வெளியே விட மாட்டேன்ட்டாங்க. வெளியே விட்டாலும் என்ன பண்ணிட முடியும்? விட்டாலும் என்ன பண்ணிட முடியும்? என்ன ரகசியம் தெரிஞ்சிருந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய கர்மா என்று சொல்லக்கூடியது வந்து நல்ல நல்ல பிறப்பாக இருக்கணும். சும்மா வந்து என்ன சொன்னா நான் பிறந்தே வளர்ந்தேன் அதை சாதிச்சேன்னு வச்சேன், எது வேணாலும் சாதிக்க முடியாது. அப்போ அந்த லக்கணங்கள் மனைவியுடைய லக்கணத்தில் கணவனுடைய நட்சத்திரம் வரக்கூடாது. கணவனுடைய நட்சத்திரத்தில் மனைவியுடைய நட்சத்திரம் வந்தாச்சுன்னா காலம் பூரா வந்து என்ன சொன்னான்னா வந்து தொண்டைக்குள்ளே விற்கிற சோறு மாதிரி கீழேயும் போக மாட்டேங்கி மேலேயும் வரமாட்டேங்கி அப்படின்னு சொல்லிட்டு உயிரெடுக்கக்கூடிய ஒரு ராட்சசா இது மாதிரி வந்து வாழ்க்கையில் பெரிய போராட்டத்தை கொடுத்து நிம்மதியின்மையை கொடுத்து வந்து என்ன சொல்லலான்னு. இதில் ஒரு சின்ன செக்கிங் பார். அதாவது வந்து ஒருவர் மீன லக்கணம், வீட்டில் பிறந்திருக்கிற குழந்தை பூரட்டாதி நட்சத்திரம், ராத்திரி 2 மணி வரைக்கும் குழந்தை, அந்த குழந்தை வந்து சின்ன குழந்தை, தாயை ஒன்றும் செய்யாது. தகப்பனை தொட்டில் விட்டு ஆட்டுன்னு என்ன ஒன்றும் பண்ண என்ன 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 பண்ணிடுவீங்க? பிள்ளை வந்து தொட்டில் போடுங்குது, போட்டாச்சு, ஆட்டிக்கிட்டே இருங்குது. எங்கே போனாலும் தோளில் யார் அது அந்த தகப்பன் மேலே தான் அவருடைய லக்கணம் மீன லக்கணம். இந்த குழந்தை பூரட்டாதி நட்சத்திரம் தோளில் தூக்கி தூக்கி செமக்கிறது இயற்கை. ஆனால் அதை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனுஷனை வந்து எவ்வளவு தூரத்திற்கு அன்பால் அன்பால் வந்து அது என்ன செய்யுதுன்னா ராத்திரி ஃபுல்லாக தூங்க விட மாட்டேங்குது. இதெல்லாம் அப்படியே கண்ணில் பார்க்கும்போது என்ன சொன்னான்னா சில நேரங்களில் ரொம்ப வருத்தமாக இருக்கும். அது கர்மா, அதுதான் கர்மா. அப்போ அந்த கர்மாவை வந்து தீர்ப்பதற்கு குழந்தையுடைய சந்திராஷ்டம நாளில் தகப்பனார் வந்து விரதம் இருக்க வேண்டியதான். 2 தடவை பட்னி போட்டுறணும். வயிற்ற பட்னி போட்டுட்டு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு போய் ஒரு சின்ன வந்து என்ன சொன்ன மஞ்சள் மாலை வாங்கி போட்டு என்ன சொல்கிறான்னா 2 விளக்க போட்டு வந்து என்ன சொன்னான்னா விரதம் விட்டு பாருங்கள், அந்த குழந்தையுடைய தொந்தரவு குறையும். பொண்டாட்டிக்கு வந்து நம்ம ஏற்றதாக இல்லைன்னா மாற்றிக்கிடணும், வேறு வழியெல்லாம் கிடையாது. இது வந்து இயற்கை கொடுத்த வந்து ஒரு உங்களுடைய கர்மாவை வந்து நீங்கள் பிடிச்சு சங்கடப்படணும் அப்படிங்கிறது விதி. அந்த கர்மாவை பிடித்து வந்து சங்கடப்படணும் அப்படிங்கிற விதியை அவன் எப்படி கொண்டு போய் வந்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், கற்பத்தில் கொண்டு வச்சிருக்கான். கற்பத்தில் என்னைக்கு உருவாகுது, அது என்னைக்கு பிறக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அப்போ எப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு லக்கண ராசி, இந்த லக்கண ராசின்னு வந்து எல்லோரும் ஈஸியாக சொல்லிட்டு போயிடறாங்க. இந்த லக்கண ராசிக்கு லக்கண ராசியில் நட்சத்திரங்கள் அங்கே இருக்கக்கூடாதுன்னு. கும்பராசியாக சனியோடைய நட்சத்திரம் இருக்கக்கூடாது, துலா ராசியாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடாது, கடகராசியாக சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடாது. இருந்தால் அங்கே பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் தலையில் வந்து இது பெரிய சுமையாக இருக்கும் என்று இன்றும் நாம் கண்ணார பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த வீடியோவை போட்டாச்சு. இதற்கு தீர்வு என்ன? குழந்தையாக இருந்தால் குழந்தையுடைய சந்திராஷ்டம நாளில் வந்து விரதம் இருந்து கோயிலில் நவகிரகத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன மாலை போட்டு குழந்தைக்கு அர்ச்சனை விட்டு ஒரு தீபம் போட்டு வந்துடுங்க. மனைவியாக இருந்து கணவனுடைய நட்சத்திரத்திற்கு கணவனுடைய லக்கணத்திற்கு மனைவி வந்து நட்சத்திரமாக வந்துட்டான்னு வைங்க, அப்போ கணவருக்கு வந்து ஆப்பு உறுதி. அப்போ மனைவியுடைய சந்திராஷ்டம நாள் இவர் விரதம் இருந்து கோயிலில் போய் மனைவியுடைய சந்திராஷ்டம நாளில் போய் விரதம் இருக்கணும். போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த கிரகத்திற்கு வந்து ஒரு சின்ன மாலை போடணும், மரியாதை கொடுக்கணும். கொடுத்துட்டு விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து சாப்பிட்டா தான் அந்த அம்மா வந்து உங்களை இம்சப்படுத்தாமல். இது ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அற்புதமான ரகசியம். ஆனால் அற்புதமான ரகசியத்தை வைத்த இறைவன் அதற்கு விடுதலையும் சொல்லியிருக்கான். அதனால தான் கடவுளை நாம் காலமெல்லாம் மதிப்பதற்கு காரணம். நான் தான் முடிச்சு போட்டேன், நான் தான் தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு நட்சத்திரக்காரன் வந்துட்டான்னு வைங்க, அப்படியே தூக்கி தள்ளிடுங்க. சுமையை தூக்கி சுமக்கணும். இப்போ என்னுடைய லக்கணத்துக்கு ஒரு டிரைவர் இருக்கார். கரெக்டாக 10ஆம் தேதி என்ன செய்வார் தெரியுமா? சார் 5000 ரூபாய் வேணும் சார். ஏன்னா என்னுடைய லக்கணம் துலா லக்கணம், அவர் பூராட நட்சத்திரம். எப்படி 10 வருஷமாக இருக்கார்.
அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய விதி எப்படி, அதெல்லாம் போகலாம் மாட்டார், கரெக்டாக வேலைக்கு வருவார். ஆனால் துட்டு வந்து என்ன சொல்கிறான்னா மாதத்தில் சம்பளத்தில் வந்து அட்வான்ஸு சீக்கிரமாக வாங்குவார். எதுவும் ஒரு அவசரம் அப்படின்னா நேராக வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சார் எனக்கு வேணும் சார் அப்படி. நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது, சரி கொடுத்து விடு, இதுதான் விதி. ஆமாம், இதான் விதி, இதை யாராலையும் மாற்ற முடியுமான்னா அதுக்காக டிரைவருடைய என்னாச்சு சந்திராஷ்டமம் நான் போய் என்னத்தை விரதம் இருக்க, போடா கழுதை பிடிச்சிட்டு அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இதெல்லாம் இந்த மாதிரிலாம் உண்மையாகவே இருக்கிறது. எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாக இந்த விரதத்தை பிடிங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.